சென்னை மேற்கு மாம்பலம் எல்லையம்மன் கோயில் பகுதியில் ஆபத்தான முறையில் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, இப்ப மேற்கு மாம்பலம் எல்லையம்மன் கோயில் பகுதியில் ஆபத்தான முறையில மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. நிலவரம் என்ன?
பூர்ணிமா, ஒவ்வொரு பெருமழை காலங்களிலும் இந்த மேற்கு மாம்பலம் பகுதி மழைநீரால் சூழப்பட்டு இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வெளியே செல்ல முடியாத அளவிற்காக சொல்லனா துயரத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக இதே நிலை நீடித்து வந்த நிலையில் தொடர்ச்சியாக இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தற்போது இங்கு மழைநீர் வடிகால் பணிகள் அமைக்கக்கூடிய பணிகள் என்பது தொடர்ந்து கடந்த 3 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. 1 கிலோமீட்டருக்கும் அதிகமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளில் ஆபத்தான நிலையில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறக்கூடிய இடங்களில் எந்த பணிகள் நடைபெறுகிறது என்பது தொடர்பான அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட வேண்டும். அதே போன்று அங்கு தோண்டி எடுக்கப்படக்கூடிய அந்த மணல்கள் உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தடுப்புகள் வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் கம்பிகள் கொண்டு நடைபெறக்கூடிய இந்த பணிகள் எப்போது வேண்டுமானாலும் விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருப்பதால் இங்கு தடுப்புகள் என்பது அமைக்கப்பட வேண்டும். ஏற்கனவே கடந்த காலங்களில் இதுபோன்று மழைநீர் வடிகால் பணிகளில் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாத காரணத்தினால் பலர் தவறி விழுந்து உயிரிழக்கக்கூடிய அசம்பாவிதங்களையும் நாம் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த நிலையில் தற்போது மேற்கு மாம்பலம் பகுதியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகளுமே ஆபத்தான நிலையிலேயே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நமது ஒளிப்பதிவாளர் கார்த்திக் காட்சிப்படுத்தக்கூடிய காட்சிகளை நேரடியாக பார்க்கும்போது தெளிவாக தெரியும். இந்த பகுதியில் கம்பிகள் அனைத்தும் தற்போது அப்படியே விடப்பட்டிருக்கிறது. இங்கு தடுப்புச் சுவர்கள் எதுவும் முறையாக இல்லை என்பதை நம்மால் நேரடியாக காட்சிப்படுத்த முடிகிறது, பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாம் இங்கு பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது இங்கு இருக்கக்கூடிய பள்ளத்திற்கும் அந்த கம்பிக்கும் இடையிலாகவே 1 மீட்டர் அளவிற்காக தொலைவு என்பது இருக்கிறது. சுமார் இந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய இந்த வாகனங்கள் இரவு நேரங்களில் இடதுபுறமாக செல்லும் போது தவறி உள்ளே விழக்கூடிய அபாயம் என்பது இருந்து வருகிறது. குறிப்பாக நாம் நேரடியாகவே பார்க்கலாம். இந்த பகுதியில் நாம் நிற்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் எந்த ஒரு பேரிகேடுகளும் இல்லை. இந்த கம்பிகளும் நமது அருகாமையிலேயே இருக்கிறது. இந்த பகுதியில் நடைமேடை என்பதனை அமைத்திருக்கிறார்கள். இந்த நடைமேடையிலேயே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நடந்து வருகிறார்கள். இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலுமோ எந்த தடுப்புகளும் இல்லாத காரணத்தினால் ஒருவேளை தவறி விழும் பட்சத்தில் அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய அபாய சூழல் என்பது நிலவி வருகிறது. குறிப்பாக இதுபோன்று மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறக்கூடிய இடங்களில் தடுப்புகள் அமைக்க வேண்டியது மிகவும் கட்டாயமாக இருந்து வருகிறது. ஆனால் எந்தவித பணியும் நடைபெறவில்லை. குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளும் உணர்த்தும் ஆபத்தான நிலையிலேயே இந்த பகுதி மக்கள் இந்த சாலைகளை கடந்து வரக்கூடிய சூழல் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே கோடை மழை காலங்களில், அதாவது பெருமழை நெருங்குவதற்கு முன்பாக இந்த கோடை காலங்களிலேயே மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்வது வரவேற்கத்தக்க விஷயமாக இருந்தாலும் கூட, ஆனால் தற்போது இந்த பணிகள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது முறையாக செய்யப்படாமல் ஆபத்தான நிலையில் இருப்பது இப்பகுதி மக்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த நடைபெறக்கூடிய இந்த மழைநீர் வடிகால் பணிகள் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து விரைவில் முடிக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.